வணக்கம் குட்டீஸ். ஒரு பெரிய காட்டின் ஓரத்தில் ஒரு சிறிய நத்தை வாழ்ந்து வந்தது. பொதுவாக நத்தை மெதுவாக செல்லும் பழக்கம் கொண்டது. ஒரு நாள் காட்டின் நடுவே ஒரு பெரிய சத்தம் கேட்டது. 10,000 நிறமுள்ள பூ இன்று மலரப் போகிறதாம் என்று காற்று மரங்களுக்கு சொன்னது. அதைக் கேட்ட நத்தை தானும் அந்த பூவை பார்க்கணும் என்று முடிவு செய்தது. உடனே அந்த நத்தை பயணத்தை தொடங்கியது. நத்தையின் முன் வண்டு ஒன்று வந்து, நத்தை, நீ போற வேகத்துக்கு பார்க்க முடியாது, அந்த பூ மதியம் மலரும் என்றது. நத்தை சிரித்துக்கொண்டே, மெதுவாக சென்றாலும் நின்று விடாத வரை நான் சேர்ந்து விடுவேன் என்றது. அதற்கு பிறகு ஒரு குட்டி அணில் அதன் வழியை மறித்து, என்னடா நீ இவ்வளவு மெதுவா வர, நான் 10 முறை ஓடி வந்து விடுவேன் என்றது. நத்தை அதையும் சிரித்துக்கொண்டே கடந்து சென்றது. மதியம் நேரம் வருவதற்குள் வண்டுகள், பறவைகள், அணில்கள் எல்லாம் நிதானமாக அந்த மாயப்பூ இருக்கும் இடத்துக்கு சென்று விட்டார்கள். நத்தை மட்டும் இன்னும் வழியில் விழுந்த இலைகளைக் கடந்து மெதுவாக சென்று கொண்டிருந்தது. சூரியன் மறைய ஆரம்பித்தபோது நத்தை அங்கே வந்தது. ஆனால் மற்ற எல்லா விலங்குகளும் பூ மலராது என்று சொல்லிக்கொண்டு தங்கள் வசிப்பிடம் திரும்பி சென்று விட்டனர். ஆனால் 10,000 நிறம் கொண்ட பூ இன்னும் மலரவில்லை. அது சூரியன் மறைந்த பின் மட்டுமே அதன் இதழ்களை திறக்கும் பூ. அந்த நேரத்தில் நத்தை மட்டும் அங்கு இருந்தது. பூ மெதுவாக திறக்க ஆரம்பித்தது. ஆகாயத்தைப் போல நீலம், சூரியனைப் போல மஞ்சள், மாலை பொழுதைப் போல ஊதா என அனைத்துமே ஒரு பூவின் இதழ்களில் இருந்தது. நத்தை அந்த அழகைக் கண்டு ரசித்தது. அந்த நாளிலிருந்து காட்டிலுள்ள எல்லோரும் நத்தையை மெதுவான வெற்றியின் ஆசிரியர் என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது குட்டீஸ்? மெதுவாக சென்றாலும் பொறுமை மற்றும் முயற்சியை கைவிடாமல் செல்பவர்கள்தான் முடிவை சந்திப்பார்கள். மீண்டும் அடுத்த ஒரு கதையில் சந்திக்கலாம் குட்டீஸ். பாய்.